HELLO TNPSC OFFICERS, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு உருவாதலின் வரலாறு 8வது கிளாஸ் தான் பார்க்குறோம். சரிங்களா? ஆல்ரெடி 7 வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ஸ்க்ரீனில் இருக்க சட்டங்கள்லாம் நோட் பண்ணிக்கோங்க ஆஃபீஸர்ஸ். ஆல்ரெடி இதில் உள்ள 7 சட்டங்கள் நம்ம கிளாஸஸ் பார்த்தாச்சு. நம்ம சேனலை ஆல்ரெடி ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். புதுசாக யாராவது ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வீடியோ ரெகுலராக அப்லோட் பண்ண முடியும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். 1892ஆம் ஆண்டு இந்திய கவுன்சில் சட்டம். இந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் சட்ட மேலவையோட அளவு வந்து அதிகரிச்சிருப்பாங்க, மெம்பர்ஸோட அளவை அதிகரிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா சட்டமன்ற குழுவுக்கு வந்து அதிகாரத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. முன்னாடிலாம் வந்து ஜஸ்ட் அவங்க கலந்துப்பாங்க, அவ்வளோதான். பட்ஜெட் பற்றி இந்த மாதிரி எதுவும் கொஷின்ஸ் கேட்க அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்காது. ஆனால் இந்த சட்டம் மூலமாக அவங்களுக்கு அந்த ரைட்ஸ் கிடச்சிருக்கும். இந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் இன்டைரக்ட் எலெக்ஷன் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா மெம்பர்ஸ் எல்லாமே பிரதிநிதித்துவ அடிப்படையில் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறதும் இந்த சட்டத்தின் அடிப்படையில் தான். இந்த சட்டம் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.